Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் போகிறேன்னா, நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். நீங்கள் கார் இன்சூரன்ஸோ பைக் இன்சூரன்ஸ் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸ் எந்த இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்தாலும் அதில் நீங்கள் முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர் கரெக்டாக இருக்கா, உங்கள் அட்ரஸ் கரெக்டாக இருக்கா, ஆதார் நம்பர் இருந்ததுன்னா அந்த மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா அந்த நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பாருங்க. ஏன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடுவில் நடந்தது. இப்போ வந்து நான் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தேன். அந்த ஹெல்த் இன்சூரன்ஸில் என்ன ஆச்சுன்னா, பேரில் வந்துட்டு எம் வர இடத்துல என்னன்னு போட்டு டைப் பண்ணி அடித்து கொடுத்துட்டாங்க. நான் அந்த இன்சூரன்ஸை வாங்கி வச்சுட்டேன். அதை ரினியூவல் பண்ணும்போது கொடுக்கும்போது அங்கே ரினியூவல் பர்சன் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு, சார் இது மாதிரி வந்துட்டு நேமில் வந்து தப்பாக இருக்குது, இந்த மாதிரி ஸ்பெல்லிங் வந்து தப்பாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு சார் மாற்றுங்க சார், அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் லெட்டர் எழுதி மெயில் பண்ணி எல்லாம் அவருக்கு வந்து அனுப்பிட்டேன். அவர் வந்து மெயில் போட்டு இது மாதிரி தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவருக்கு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் நாளில் வந்துட்டு அவர் ரிலீவ் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. நானும் அங்கே பிரான்ச்சுக்கு ஃபோன் அடித்து பேசி பேசி பார்த்தா யாருமே இது பண்ணல. உடனே நான் என்ன பண்ணேன்னா, கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்துட்டு நேமில் வந்துட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஸ்டமர் கேரில் கேட்டேன். அவங்க கேட்டோடனே அவங்க வந்து உங்கள் ரிஜிஸ்டர் மெயில் ஐடியில் வந்துட்டு நீங்கள் உங்கள் ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இது மாதிரி ஒரு மெயில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி நானும் சொல்லிட்டு சரி நான் மெயில் அனுப்பிட்டேன். அந்த மெயில் அனுப்புனதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் வந்தது. அந்த அக்னாலஜ்மெண்ட் லெட்டரில் இதுக்கப்புறம் வர பாலிசியில் இந்த பாலிசி விட்டுருங்க, இதுக்கப்புறம் வர பாலிசியில் வந்துட்டு நேம் வந்து சேஞ்ச் ஆகி வரும், ஸ்பெல்லிங் வந்து சேஞ்ச் ஆகி வரும் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அதை நான் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம கவனிக்காமல் நம்ம வந்துடுவோம். அலட்சியமாக எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து என் இதில் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த பர்சன் அவர் தான் கவனித்து சொன்னார், எனக்கு நான் ரெனியூவல் பண்ணும்போது இது மாதிரி உங்கள் நேமில் வந்துட்டு ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்துட்டு இதுதானே பாலிசி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக எடுத்து வச்சுருவோம். நம்ம பாலிசி எதுக்குன்னா நம்மளுக்கு ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரதுக்கு தான் அந்த பாலிசியை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும்போது அந்த பட்சத்துலாம் வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளைம் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால வந்துட்டு அந்த பாலிசியில் வந்து மேனுவலாகவும் எரர் வந்திருக்கலாம், இல்லை வந்துட்டு ஏதாவது சிஸ்டமில் டைப் பண்ணும்போது ஒரு எரர் வந்திருக்கலாம். அதனால் வந்துட்டு அவங்க வந்து கவனிக்கலனாலும் நம்ம வந்துட்டு அந்த பாலிசியை வந்து நம்ம ஒரு வாட்டி எடுத்து அந்த பாலிசியில் இருக்க ஸ்பெல்லிங்லாம் ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துணும். இது வந்து எங்கள் தாத்தா இருந்தால் பண்ணியிருந்திருப்பாரு, இது நான் வந்து பண்ணலை. அவங்க வயசானவங்க வந்துட்டு அந்த அனுபவத்தில் வந்துட்டு அதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்துட்டு நான் அதெல்லாம் பண்ணலை, வந்துருச்சு பாலிசி வந்துருச்சு, நம்ம போட்டோம் பாலிசி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா ஆதார் கார்டில் இருக்கிறத பார்த்து அப்படியே டைப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் வந்துட்டு இது ஒரு இஷ்யூவாகவே ஆயிருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாலிசி எடுத்தீங்கன்னா பைக்கு எடுத்தாலும் சரி காருக்கு எடுத்தாலும் சரி உங்கள் ஹெல்த் லைஃப் எந்த இன்சூரன்ஸ் வேணாலும் எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அதில் இருக்க ஸ்பெல்லிங்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இன்சூரன்ஸ் எடுக்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக தான் நம்ம வந்து இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறோம். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு நம்ம வந்துட்டு பணம் கொடுக்காம வந்து வெளியே வரதுக்கு தான் அந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறோம். அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அவங்க கம்பெனி சைடில் வந்துட்டு இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, இதை வந்து நான் வந்து கிளியர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்க ஈஸியாக வந்துட்டு தப்பிச்சு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம தான் வந்துட்டு நமக்கான பாலிசியை நம்ம எடுத்ததுக்கப்புறம் அது ஒரு சின்ன கவனத்தை செலுத்தி அதில் என்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, இல்லை மிஸ்டேக் இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு வச்சுருங்க. ஒவ்வொரு வாட்டி ரினியூவல் பண்ணும்போதும் இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரினியூவல் பண்ணுறதை மறக்காமல் வந்துட்டு எல்லாமே வருஷத்துக்கு எந்தெந்த டேட் வந்து ரினியூவல் பண்ணுமோ அந்த ரினியூவலும் நீங்கள் பண்ணிடுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆட்டோ டெபிட் வந்து கொடுத்துருங்க. நீங்கள் உங்கள் பேங்க் சைட்லேருந்து கொடுத்தாலோ இல்லை பாலிசி சைட்லேருந்து கொடுத்தாலோ உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோ டெபிட் ஆகிட்டும். அந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் பாலிசி வந்துட்டு அந்த பாலிசியோட பெனிஃபிட்டை வந்து வாங்க முடியும். இல்லைனா பாலிசியோட பெனிஃபிட் இல்லாமல் கட் ஆகிட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு பாலிசியாக இருந்தாலும் ஆட்டோ டெபிட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கொடுத்து வைங்க. ஏன்னா பாலிசி டேட் வந்து நம்ம மறந்துடுவோம், அதை ரினியூவல் பண்ணாமல் விட்டுருவோம். அந்த ரினியூவல் பண்ணலன்னா நமக்கு தான் லாஸு. ஏன்னா வந்துட்டு அந்த 3 வருஷம் பாலிசிலாம் வந்துட்டு சில டிசீசஸ்க்குலாம் வந்து 3 வருஷம் அந்த மாதிரி பாலிசி வந்து கிளைம் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பாலிசிலாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 3 வருஷம் கழிச்சதுக்கப்புறம் தான் வந்து உங்கள் பாலிசிலேயே கவர் ஆகும். அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ரினியூவல் பண்ணாமல் மறந்து போய் விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாலிசி திரும்பி முதல்ல இருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வேறு ஒரு கம்பெனி போனாலும் அவங்களும் அந்த 3 வருஷம் வெயிட்டிங் பீரியட் வைப்பாங்க. அதனால் வந்துட்டு பாலிசியை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ரினியூவலுக்கும் வந்து நீங்கள் வந்து கரெக்டான டயத்தில் வந்துட்டு ஆட்டோ டெபிட் வந்து அக்கௌண்ட்டில் கொடுத்துருங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு மறக்காமல் நீங்கள் பாலிசி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி கவனிச்சிருங்க. இந்த மிஸ்டேக் வந்து எனக்கு நடந்ததுனால தான் உங்களுக்கு நான் வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரக்குன்னு நடக்காமல் பார்த்துக்குங்க. பாலிசி ஸ்பெல்லிங் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்துட்டு அவங்க வந்து வேண்டாம், இந்த வந்து வந்துட்டு இதில் தப்பாக இருக்குது சார், இதை ஒன்றும் பண்ண முடியாது சார் அப்படின்றாங்க. நம்ம போயிட்டு அர்ஜென்ட்டாக போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருப்போம். இல்லை சார் இந்த பாலிசியில் ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது, நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த கம்பெனி சைடில் இருந்துட்டு நம்மளுக்கான விஷயத்த நம்ம தான் வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு எப்படி சொல்கிறது, ஒரு 10,000 15,000 கட்டி ஒரு வருஷத்துக்கு வந்து பாலிசி எடுத்துகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி பாலிசி பர்சன்ட்டை பேசும்போது சொன்னாங்க, சார் இப்போ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால பாலிசியும் வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எடுத்து வைக்கிறது எப்படின்னா ஒரு 15,000 ரூபா மாதத்துக்கு, வருஷத்துக்கு 15,000 ரூபா நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு வந்து 1,000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து செலவாகுதுன்னு நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா அந்த பாலிசியை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நமக்கான செலவுகள்லாம் வந்துட்டு கம்மியாகும் சார். இப்போ ஒரு அர்ஜென்ட்டாக போயிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் ஆகும் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த விஷயமும் நல்லா இருந்தது. அதான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. பாலிசி எடுத்திருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்துட்டு இது மாதிரி இஷ்யூ இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். மேலும் எந்த டாப்பிக்கை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.